இடம் கரூர் மாவட்டம் கடவூர் தாலுக்கா மஞ்சாநாயக்கன்பட்டி கிராமம். தனியார் பள்ளி அருகில் இடம் உள்ளது. ஒரு ஏக்கர் இருபது சென்ட். பஞ்சாயத்து மண் ரோடு பேஸ். மெயின் ரோட்டிலிருந்து முந்நூறு மீட்டர் உள்ளே. கரூர் டு மணப்பாறை மெயின் ரோட்டிலிருந்து முந்நூறு மீட்டர் உள்ளே இடம் இதுதான். ஒரு ஏக்கர் இருபது சென்ட். இடம் இதுதாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இடம் தென்வடல் வால். இது இடத்துக்கு மேற்கால. இடத்திற்கு தெற்கால பள்ளிக்கூடம், ரோடு, தெற்கு பக்கம் இடம். இடத்துக்கு கிழக்கால வீடு ஒன்று இருக்குங்க. கம்பி வேலி ஒரு சைடு. ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது, தனியார் ஸ்கூலு. வீடு இடத்துக்கு கிழக்கால வீடு, பள்ளி பள்ளிக்கூடம் பக்கத்தில். ஒன் பர்சன்ட் ரோடுங்க. அருமையான விலை. கரூர் டிஸ்ட்ரிக் ஒன்று இருபது ஏக்கர். அப்படியே டோட்டலாக இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம இதை குறைச்சி கொஞ்சம் பேசலாங்க. அருமையான விலை. கரூர் டு மணப்பாறை லைனுக்கு மெயின் ரோட்டுக்கு முந்நூறு மீட்டர் உள்ள மண் பாதையில் இருக்குங்க. பஞ்சாயத்து மண் பாதை. இடம் வாங்க விற்க அணுகவும். நாகா ரியல் எஸ்டேட் கரூர். Nine zero four seven seven three four nine zero five.